This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil vlog YouTube channel. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய திருத்தலத்தினுடைய பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ தயாநிதீஸ்வரர் திருக்கோவில் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் எங்கே அமைந்திருக்கிறது என்றால் தமிழ்நாடு மாநிலம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வடகுரங்காடுதுறை அப்படிங்கிற ஊரில் இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோவிலினுடைய தல சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தல இறைவன் சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கின்றார். கர்ப்பிணி பெண்கள் வணங்க வேண்டிய கோவில். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது நாற்பத்தி ஒன்பதாவது தேவார தலமாகும். இந்த கோவிலினுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நடராஜரின் கல் சிற்பம், சிவகாமி அம்பிகை, அர்த்தநாரீஸ்வரர், இரட்டை பைரவர், சூரியன், நாகர், சனீஸ்வரர், லிங்கோத்பவர், பிரம்மா, சுப்பிரமணியர், காசி விஸ்வநாதர், மகாலட்சுமி, சண்டிகேஸ்வரர் ஆகியோரும் இங்கு அருள்பாலிக்கின்றனர். இந்த திருக்கோவிலினுடைய தல பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா கோயிலின் சிறப்பம்சம். இந்த கோவிலுக்கு முக்கியமாக கர்ப்பிணி பெண்களே வருகின்றார்கள். கர்ப்பணமா கர்ப்பமான பெண்களை பொதுவாக கோவிலுக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்வதுண்டு. ஆனால் இக்கோயிலில் சிவபெருமான் கர்ப்பிணிக்கு அருள் செய்ததால் இந்த தலத்திற்கு வந்தால் சுகமான பிரசவம் நடக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. திருஞான சம்பந்தர் அருணகிரிநாதரால் பாடல் பெற்றது. நவராத்திரி காலத்தில் மகாலட்சுமியை வழிபடுவதன் மூலம் செல்வ செழிப்பு கூடும். துர்க்கையின் சிறப்பு. இங்கு விஷ்ணு துர்க்கை கையில் சங்கு சக்கரத்துடன் அருள்பாலிக்கின்றார் அருள்பாலிக்கின்றாள். எட்டு புஜங்கள் கொண்ட இந்த துர்க்கைக்கு பாலபிஷேகம் செய்தால் பால் நிலா பால் நீல நிறமாக காட்சியளிப்பது சிறப்பாகும். வேறு எந்த துர்க்கை தலத்திலும் இந்த மாதிரியான அதிசயம் நிகழ்வதாக தெரியவில்லை. நவராத்திரி காலத்தில் இந்த அதிசய துர்க்கையை வழிபடுவதன் மூலம் மனதில் தைரியம் அதிகரிக்கும். இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தனது லீலைகளை பல இடங்களிலும் வெளிப்படுத்தி இருக்கின்றார். வாலிக்கு வால் வளர அருள் செய்த இடமே குரங்காடுதுறையாகும். வாலிக்கு வால் அறுந்து போனது எப்போது என்பது பற்றி கேள்வி எழலாம். வாலியை கண்டு ராவணனே நடுங்கி இருக்கின்றான். அவனை வாளால் அடிக்கும்போது ஒருவேளை வால் அறுபட்டு இருக்கலாம் என கூறப்படுகின்றது. தனது வால் வளர அவன் சிவனை வணங்கினான். குரங்காடுதுறை தலத்திற்கு வந்து சிவனை வணங்கியதால் அவனது வால் மீண்டும் வளர்ந்தது. இங்கு சிவன் தயாநிதீஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். அம்பாள் ஜட ஜடாமகுட நாயகி. சிட்டுக்குருவி ஒன்று ஒன்றிற்கும் சிவபெருமான் மோட்சம் அளித்துள்ளார். எனவே இவர் சிட்டிலிங்கேஸ்வரர் என்றும் வழங்கப்படுகின்றார். தயாநிதி என்ற பெயருக்கு ஏற்ப கருணை மழை பொழிந்துள்ளார். செட்டிப்பெண் எனப்படும் கர்ப்பிணி பெண் ஒருத்தி தாகம் தாழாமல் இக்கோயில் வழியே நடந்து வந்து கொண்டிருந்தாள். அவள் தாகத்தால் இறந்து விடுவாளோ என்ற நிலைமை ஏற்பட்டது. சுற்றிலும் எங்கும் தண்ணீர் இல்லை. அவள் உயிர் போகும் தருணத்தில் அங்கிருந்த சிவலிங்கத்தை வணங்கினாள். சிவபெருமானே அங்கு தோன்றி அருகில் இருந்த தென்னை மரத்தை வளைத்து இளநீரை பறித்து கொடுத்தார். அந்த பெண் தாகம் நீக்கினாள். எனவே இறைவனுக்கு குலை வணங்கிநாதர் என்ற பெயரும் உள்ளது. இந்த திருக்கோவிலுடைய திருவிழாக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திர திருவிழா, நவராத்திரி பத்து நாள் விழா ஆகியவை சிறப்பாக நடக்கின்றது. கார்த்திகையில் அம்பிகையை பெண்கள் ஆயிரத்தி எட்டு முறை சுற்றி வருவது விசேஷ அம்சமாகும். இந்த திருக்கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை எட்டு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை இந்த கோவில் வந்து திறந்திருக்கும். இந்த திருக்கோவிலில் பிரார்த்தனை என்ன வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, சில பாவங்கள் நீங்க அனுமானும் இங்கு பூஜை செய்துள்ளார். இங்குள்ள தட்சிணாமூர்த்தியை தரிசித்தால் குரு பலம் பெருகுகின்றது. சுவா நேர்த்திக்கடன் என்ன செலுத்தலான்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி அம்பாளுக்கு வஸ்திரம் அணிவித்தும் கோயில் திருப்பணிக்கு பொருளுதவி செய்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். இந்த திருக்கோவிலுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இத்தல இறைவன் சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கின்றார். அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ தயாநிதீஸ்வரர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.